ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சீனுவை வந்து பணம் கொடுக்கறதா நம்ம புவனேஸ்வரியோட ஆள் வந்து ஏமாற்றி ரெண்டு சாட்சியோட வீட்டுக்கு கையெழுத்து போட வர சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வீட்டை எழுதி எடுக்கிறது தான் புவனேஸ்வரியோட நோக்கம். உடனே நம்ம பத்மாவும் சிவாவும் சீனுவுக்கு பணம் கொடுக்க வைக்கிறதுக்காக கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில பஞ்சாயத்து தலைவர்கள் ரகுராம் வீட்டுக்கு வராங்க. ஐயா, புவனேஸ்வரி அம்மா உங்க குடும்பத்து மேல பிராது கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் இவளுக்கு இதான் வேலையா, யார் மேல கொடுத்துருக்கா அப்படின்னு சிவா கேக்குறாங்க. சிவா தம்பி, உங்க மேலையும் பத்மாமா மேலையும் தான் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் அவளுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் படிச்சிருக்கா, எதுக்கு சம்மந்தம் இல்லாம என் மேல கொடுத்தா அது தெரியலம்மா, நீங்க பஞ்சாயத்துல புகார் கொடுத்தா வரத்தான் வேணும், அங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னதும் சரி வாங்க அப்படின்னுட்டு குடும்பத்தோட எல்லாரும் கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் வந்து வேலைக்கு போகலான்னு எடுக்கும்போது ஒருக்காரங்க ஒருத்தவங்க ஓடி போய், எப்பா கதிர், உன் மாமா குடும்பத்தை புவனேஸ்வரி பஞ்சாயத்துல கொடுத்து வச்சிருக்கா அப்படின்னதும் உடனே வேலையை போட்ட மாதிரி போட்டுட்டு கதிர் ஓடி போய் பஞ்சாயத்துல நின்றுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராமன் நிக்காங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனை, எதுக்காக தேவையில்லாம இவங்க ரெண்டு பேர் மேலேயும் பிராத கொடுத்துருக்கா அப்படின்னதும், என்னது தேவையில்லாம கொடுத்துருக்கனா, இங்க பாரு ரகுராம், தேவையில்லாம கொடுக்கறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரி கிடையாது. இங்க பாரு, உன் வீட்டை அடமான வச்சுதான் 50 லட்சம் ரூபா பணம் சிவாவும் பத்மாவும் வாங்கியிருக்காங்க அப்படின்னதும், ஏய் என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம மாயா சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் சிவா என்ன இதெல்லாம் அப்படின்னதும், ஐயோ அண்ணன் அவளுக்கு லூசு பிடிச்சிருக்குன்னு நான் எங்கன்னு அவகிட்ட பணத்தை வாங்கினேன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு புவனேஸ்வரி, தேவையில்லாம பழி போடாம ஒழுங்கா பேசு அப்படின்னதும், இங்க பாரு ரகுராம், வேணும்னா நீயே பத்திரம் இருக்கு பாரு, இந்த பத்திரத்துல இதோ நிக்காரே உன் ஆசை தம்பி சிவா, அவரோட கையெழுத்தும் இதோ உன்னோட தங்கச்சி பத்மாவோட கையெழுத்தும் இருக்கு. உன் வீட்டை அடமானம் வச்சு என்கிட்ட 50 லட்சம் ரூபா பணம் வாங்கியிருக்காங்க, அதுக்கு என்கிட்ட சாட்சியும் இருக்கு, தெரியும்ல அப்படின்னும் போது எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆமா சிவா என்ன இதெல்லாம் அப்படின்னும் போது உடனே சீனுவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ அண்ணன் தப்பு பண்ணிட்டோம் அண்ணன், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சிவா கத்திட்டு இருக்காங்க. சிவா அப்போ இது உன்னோட கையெழுத்து தானா? ஐயோ நம்ம சீனுவுக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னு அவன் அந்த கடனை அடைக்கிறதுக்காக இப்படி ஒருத்தங்க கடன் கொடுக்கறதா சொல்லி எங்களை கையெழுத்து போட வர சொன்னா நாங்களும் யோசிக்காம என்ன இதுன்னு ஆராயாம தெரியாதனமா கையெழுத்து போட்டுட்டோன்னு இந்த புவனேஸ்வரி தான் திட்டம் போட்டு எப்படி பண்ணிருக்கா அப்படின்னு போது, இங்க பாரு புவனேஸ்வரி, நீ ஏன் பிளான் பண்ணி பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு இப்போ எங்க வீட்டுக்காரங்க என்னோட வீட்டை அடமானம் வச்சு அதுன்னு திட்டம் போட்டு பேசிட்டு இருக்கியா? இங்க பாரு ரகுராம், அது அவங்களோட முட்டாள்தனம். பணம் வாங்கும் போது தெரியாதா? எங்க பணம் வாங்கலன்னு சொல்ல பாரு, சொல்ல சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு போது சிவா என்ன இதெல்லாம் அண்ணன் நாங்க வாங்க இல்லைன்னு சீனு தான் வாங்கினா அப்படின்னு போதும், ஆமா மாமா நான் தான் பணத்தை வாங்கினேன் சீனு, ஏண்டா இப்படி இருக்க, ஏண்டா உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்காடா அப்படின்னு போதும், மாமா என் கடன் அடைக்க எனக்கு வேற வழி தெரியல, ஆனா இந்த ஆள் தான் என்கிட்ட அவர் பணம் கொடுக்கறதா சொன்னாரு, இப்படி ஏமாத்துவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல மாமா அப்படின்னு போதும், இங்க பாரு நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோங்க, இங்க பாருங்க ஒரு மக்களே, இந்த பேப்பர்ல என் வீட்டை அடமானம் வச்சுதான் பணத்தை வாங்கியிருக்காங்க. அவங்க வீட்டை வச்சு ஒன்று பணத்தை கொடுக்கணும் இல்லையா வீட்டை கொடுக்கணும், எனக்கு பணம் வேணாம், ஏன்னா வீட்டை எழுதி வச்சுட்டாங்க, அப்படி பார்த்தா அந்த வீடு எனக்கு தான் சொந்தம், இனி அவங்க யாரும் அந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதோ ரகுராம் வந்து சம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏ புவனேஸ்வரி, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, யாரு யார வீட்டை விட்டு கொடுக்கறது, இங்க பாரு அதெல்லாம் முடியாது. ஓஹோ அப்படியா, என்ன நியாயம் இது, நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகணுமோ அந்தந்த இடத்துக்கு போவேன், என் பக்கம் தான் நியாயம் இருக்கும், தெரியும்ல, ஒழுங்கு மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு உங்க வீட்டை மீட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு நானும் அவ்வளோ நல்லவ கிடையாது. வீடு எழுதுப்பட்டுட்டு என் மேல என்னோட பேருக்கு எழுத்துப்பட்ட வீட்டை எப்படிங்க நான் அவருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு புவனேஸ்வரி செம்மையா அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நம்ம ரகுராம் குடும்பத்தை வீட்டை விட்டு விரட்டாம விட மாட்டாங்க போல இருக்கு புவனேஸ்வரி. வாங்க வெயிட் பண்ணி.